இந்த அமர்வில் தலைமையேற்க திரு ஆநிலை பாலகிருஷ்ணன் வாருங்கள் வளர்வோம் ஜோதிட ஆராய்ச்சி மையம் கரூர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் வளர்வோம், கேளுங்கள் உயர்வோம்.
எல்லாம் வல்ல அருள்தரும் அலங்காரவள்ளி சௌந்தரநாயகி உடனாகிய கல்யாண பசுசுவாமியினுடைய தனி பெரும் கருணையினாலே சித்திரையிலே உதித்து பூசத்திலே ஜோதியாக ஜொலித்த வள்ளல் பெருமானுடைய அற்புதமான இந்த தளத்திலே மூன்றாவது ஜோதிட மாநாடு முனைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் மிக அற்புதமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த அரங்கத்திலே ஜோதிடத்தினுடைய மிக அற்புதமான கருத்துக்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையாக சொல்லி அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜோதிடம் இதை முக்கியமாக பேசுறதுக்காக வந்திருக்கோம். ஜோதிடத்தில் நீங்கள் எந்த பாவத்துக்கு வேணால் பலன் சொல்லலாம். லக்கண பாவகம் நல்லா இல்லை அப்படின்னா எந்த பாவ பலன் சொல்லி என்ன பண்ண போறீங்க? லக்கணம் தான் மெயின். மொதல் வந்து நம்ம அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படிங்கிறது தான் இங்கே அமைப்பு. இதை வந்து நம்ம திருமூலர் அப்படின்னு ஒரு சித்தர் இருக்கார். அவர் மூவாயிரம் வருஷம் வாழ்ந்தவர். எத்தனை வருஷம் வாழ்ந்தவருங்க? மூவாயிரம் வருஷம் வாழ்ந்தவர். அந்த மூவாயிரம் வருஷம் வாழ்ந்த அந்த மிகப்பெரிய கருணாமூர்த்தி என்ன பண்றாருன்னா, வருஷம் ஒருக்கா சிவராத்திரி அப்ப வந்து தனது திருவிழிகளை துற திறந்து ஒரு திருமந்திரத்தை சொல்வார். அவர் சொல்லக்கூடிய மந்திரம் அது திருமந்திரம். இந்த பாடலை நிறையா முறை நான் பக்கம் பாடியிருக்கேன். இந்த பாடலை நம்ம எந்த வகைக்கு வேணாலும் எடுத்து பாடலாம், எப்படி வேணாலும் எடுத்து பாடலாம். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பாடல். இதை நம்ம தினசரி உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இந்த பாடலை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாலே போதும், நம்மளே நம்ம ஜெயிச்சிடலாம். நம்மளால நம்மளே ஜெயிக்க முடியும். லக்கணத்தை உணரணும். லக்கண பாவம்னா என்ன? நம்ம நம்மளை உணரணும் அப்படின்னா இந்த பாடல் மிக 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 முக்கியம். வேற எதுவுமே வேணாம். கோடிக்கணக்கான பாடல், அது இது போ, அதை பண்ணி இதை பண்ணி இதை செய்ய அதை செய்ய. உலகத்திலேயே சிறந்த தானம் நிதானம் தான். நிதானத்துக்கு அப்புறம் தான் மற்ற தானமெல்லாம். அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு செயல். அந்த திருமூலர் வந்து அற்புதமா சொல்றாரு. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அரிச்சித்து தானாய் நின்றானே. நம்மளை நம்மளை தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. லக்கண பாவத்தை லக்னாதிபதியை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த கேடு இல்லை. ஜாதகம் சொல்லும் போது இந்த ஜாதகர் இதுதான் இவ்வளவுதான் இப்படித்தான் இருப்பார்னு சொல்லி பலனை முடிச்சிடலாம்.
தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். லக்கண புள்ளி சரியில்லை, என்ன பண்ண போறீங்க? மற்ற ஐநூறு பாவகம் நல்லா இருந்து என்ன பண்ண போறீங்க? தன்னை அறியும் அறிவை அறிந்த பின், லக்கண புள்ளி இதெல்லாம் ரைட் ஓகே எல்லாம் இருக்கு, இறைவன் திருவடியை பற்றி கொண்டோம், சரணாகதி அடைஞ்சிட்டோம். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அரிசித்து தானாய் நின்றானே. நம்மளை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், நம்மளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம கையில் இன்னைக்கு பத்தாயிரம் தான் வருமானம் வருது, இதுக்கு உண்டான வாழ்க்கையை தான் நம்ம வாழணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நினைப்புக்குள்ள இன்னைக்கு நமக்கு இந்த பாடம் இருக்கு, இந்த பாடத்தை முடிக்கணும் அப்படின்னு அவங்கவுங்க துறையில அவங்கவுங்க செயல்ல நம்ம செய்ய வேண்டிய வேலையை சரியா செஞ்சோம்னா எந்த பரிகாரத்துக்கும் போக தேவையில்லை, எங்கேயும் சிக்க தேவையில்லை, மற்ற பதினோரு பாவம் கூட அவங்களுக்குள்ள அடக்கமாயிரும் அப்படின்னு திருமூலர் சொல்றத என் மனசார இதுல தேர்ந்தெடுத்ததை எனக்கு தெரிஞ்சதை இந்த இடத்துல சொல்லி அடுத்து வரக்கூடிய அன்பர்களுக்கு விடை பெற்று விடைபெற்று நன்றி வணக்கம். அடியேன் கருவூர் ஆநிலை கே பாலகிருஷ்ணன். எனது தொடர்பு நண்பர் தொண்ணூத்தி அஞ்சு அறுபத்தாறு நாற்பத்தி நாலு தொண்ணூத்தொம்போது தொண்ணூற்றி எட்டு. எல்லாமல்ல பசுவாமியுடைய பெருங்கருணைகளாலே அனைவரும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.